நண்பர்களே, ulcer, குடல் புண் சம்மந்தமான நோய்கள், நெஞ்செரிச்சல், புளிப்பு ஏப்பம், ஏதாவது சாப்பிட்டா குமட்டல் மாதிரி வர்றது, இது மாதிரி குடல் சம்மந்தமான எல்லா ulcer சம்மந்தமான எல்லா நோய்களுக்குமே இலவசமாக உணவே மருந்து, உணவுலேயே குணப்படுத்தக்கூடிய முகாம் வந்து நம்ம ஆர்எஸ்புரத்தில் ஆயுஷ் தாராவில் டிசம்பர் 23, 24ஆம் தேதி இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். உணவு மூலியமாகவே இந்த குடல் சம்மந்தமான உள்ள நோய்களை குணப்படுத்திடலாம். ஒரு மாதத்தில் குணமாயிடும். உணவு மூலியமாக தான், மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யாருக்காவது இது போல் தொந்தரவு இருந்துச்சுன்னா அவங்களையும் காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி.